இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம Avengers the Endgame படத்தோட Movie Review பார்க்க போகிறோம். The unexpected screen பிளேன்னு கூட சொல்லலாம். நான் வந்து என்ன நினச்சேன்னா, ஓகே முடிய போகுது, ஏதாவது எங்காவது வந்து ஸ்பாய்லர் இருக்கும், அந்த மாதிரிலாம் ஸ்பாய்லர்னா நான் வேறு ஸ்பாய்லர் சொல்கிறேன், ஏதாவது ஒருத்தர் லேக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து நான் பார்த்தேன். பட் ஒரு இடத்துல கூட வந்து லேக் ஆகவே கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாஸ் இருக்கும், நமக்கு வந்து கூஸ் பம் மூமெண்ட்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் கத்துற மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் இருக்கும் இந்த அவெஞ்சர்ஸில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா. ஆனால் இதில் வந்து நம்ம ஒரு மாதிரி எமோஷனலாகவும் கட்டி போட்டுருச்சு. thanos வந்து வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். பட் பார்த்த ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் thanos தாங்க ஹீரோ. ஃபன்னாக இருக்கிறதுல ஃபன்னும், சீரியஸாக இருக்கிறதுல சீரியஸும், எமோஷனலாக இருக்கிறது எமோஷனும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் ஒரு செகண்ட் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் எங்கேஜே ஆக முடியாமல் ஃபுல்லாக வந்து உங்களே வந்து கட்டி போட்டு வச்சிருக்கோம் படம். மூணு மணி நேரம் படம் அப்படின்னாலும் தேட்டரை விட்டு எஞ்சி போகிறதுக்கே யாருக்குமே மனசு வராது. அதுதான் உண்மையான விஷயம் கூட. அண்ட் முடிஞ்சிருச்சே அப்படிங்கிற வருத்தம் மட்டும்தான் மனசு நிறைஞ்சு அப்படியே இருக்கும். பரவாயில்ல, நம்ம கவலைப்படக்கூடாது, அடுத்தடுத்து இந்த படங்களை வந்து கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அண்ட் தயவு செஞ்சு இந்த படத்தை வந்து தமிழை பார்க்கவே பார்க்காதீங்க, இங்கிலீஷில் பாருங்கள். தமிழில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டல் மைண்ட் உங்களை அப்படியே ஸ்பாயில் பண்ணிடும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை வந்துட்டு இது வரைக்கும் யாருமே ட்ரால் பண்ணதே கிடையாது. இந்த ஒரே ஒரு டப்பிங் கொடுத்து மனுஷன் பாவம் எல்லாத்துக்கிட்டையும் ட்ராலை வாங்கிட்டாரு. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, என்ன நம்புறீங்களா அப்படின்னு கேட்ட சீன்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதனால வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் தமிழ்லையும் பார்த்தேன் இங்கிலீஷ்லையும் பார்த்தேன். பட் நீங்கள் வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு ஃபுல் ஃபில்டு உங்களுக்கு வந்து அப்படியே நிறைஞ்சிருக்கும் மனசுன்னு வச்சுக்கோங்களேன். You'll not be disappointed at any point. So இந்த படத்தில் வந்து ஒரு மைனஸும் வந்து சொல்கிற அளவுக்கு எனக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு எனக்கு எதுவும் கிடையாது. ஃபுல்லும் பாசிட்டிவ் தான் படம், ஃபுல்லி பாசிட்டிவ் தான். ஸோ குழந்தைங்க, பேரண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்த சம்மர் டைமில் நீங்கள் குளு குளுன்னு போயிட்டு ஒரு சூப்பரான படத்தை பார்த்துட்டு வரலாம். இந்த படத்தில் வந்து என்ன சொல்கிறதுனா, முந்நூறு ரூபாய்க்கு வர்த்தான்னு சொல்லி கேட்டால் முந்நூறு ரூபாய்க்கு டபுள் ட்ரிபிள் மடங்கு ஒர்த் இருக்கு. எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பெக்டட் என்ன சொல்றது, அந்த பேக் ஸ்டோரி ஆஃப் thanos, அந்த வளர்ப்பு அம்மாட்டெல்லாம் போய் பேசுகிற சீன்லாம் பார்த்தோன்னா நமக்கே வந்து ஒரு மாதிரி வந்துட்டு இப்படியே கூஸ் பம்ப்ஸ் வந்து மேலே வந்துடும், அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ கண்டிப்பாக படத்தை வந்து தேட்டரில் பாருங்க. என்ன சொல்றது, Tamil ராக்கர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து தயவு செஞ்சு பார்த்து படத்தை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. தேட்டரில் மட்டும் பாருங்க, இங்கிலீஷில் மட்டும் பாருங்க. அது மட்டும் தான் வந்து நான் உங்களுக்கு இந்த ரிவ்யூவில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் படத்தை. ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிடுங்க. அப்புறம் நீங்க என்ன இந்த reviw பத்தி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் தெரிவிச்சுட்டு like, comment, share and subscribe. Kalakkal Cinema. Tata, bye, take care. Swathi Krishnan.